உலகெங்கும் நிறைந்துள்ள கடகராசி தமிழ் நண்பர்களுக்கு இனிய காலை வணக்கம். நாம் நமது கடகம் டுடே ராசி பலன் சேனல் மூலமாக தினமும் தனித்துவமாக கடகராசிக்கு மட்டும் தினப்பலன்களை வழங்கி வருகிறோம். ஆதரவு எங்களுக்கு தேவை. எனவே இதுவரை நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவில்லை என்றால் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு பெல் பட்டனை அழுத்தி விடவும். இதுவே எங்களுக்கு சிறந்த ஊக்கமும் ஒரு மோட்டிவேஷனும் கொடுக்கக்கூடியதாக அமையும். இன்று இரண்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று புதன்கிழமை. இன்றைய தின கடகராசி தினப்பலன்களை காணலாம். இன்றைய கடகராசி கிரக நிலைகளை பொறுத்தவரை ராசி அதிபதி சந்திரன் ராசிக்கு எட்டாம் இடத்தில் குருவுடன் இணைந்துள்ளது. இன்று கடகராசிக்கு சந்திராஷ்டம நாளாகும். ஏழாவது இடத்தில் சனி அமர்ந்துள்ளார். இன்று நீங்கள் எதிர்மறையாக பேசும் நண்பர்களிடமிருந்து சற்று விலகியே இருங்கள். அவர்கள் சொல்லும் ஆலோசனைகளை ஏற்றுக்கொள்ளாதீர்கள். அவர்களின் பேச்சை நீங்கள் மூளைக்கு கொண்டு செல்ல வேண்டாம். நீங்கள் இன்று புதிய முயற்சிகள் ஏதேனும் தொடங்கவிருந்தால் அதனை இன்று செய்ய வேண்டாம். நீங்கள் எங்கும் வெளியில் செல்ல நேர்ந்தால் கவனமாக கொண்டு போன பொருட்களை சோதனை செய்து சரிபார்த்து கொண்டு வரவும். இன்று யாரை நம்பியும் யாருக்காகவும் பணம் கொடுக்கல் வாங்கலில் செயல்களில் ஈடுபடாதீர்கள். எந்த ஒரு விஷயத்தையும் ஆழமாக சிந்தித்து குழம்புவதை இன்று தவிருங்கள். நீங்கள் பேச்சில் சிறந்த கவனமாக இருக்க வேண்டும். சிறு சொல் கூட உங்களுக்கு பொல்லாப்பில் வந்து முடிந்துவிடும். நீங்கள் இன்று வீட்டிலேயே பைரவ வழிபாடுகளை செய்து கொள்ளலாம். மேலும் தியானங்கள் செய்யலாம். இதனால் உங்கள் மனது அலைபாய்வது தடுக்கப்படும். இன்று உங்களுக்கு எதிர்மறையான எண்ணங்கள் ஏற்படும். அவற்றை தவிர்த்து விடுங்கள். தேவையில்லாத பயத்தை மனதில் உருவாக்கி கொண்டு அவற்றை நிஜமென்று நம்பி குழம்ப வேண்டாம். நீங்கள் உண்டு, உங்கள் வேலை உண்டு, உங்கள் பொழுதுபோக்கு உண்டு என்று நிம்மதியாக இருக்க முயற்சி செய்யுங்கள். நீங்கள் யாருடனும் வாக்குவாதத்தில் இன்று ஈடுபட வேண்டாம். முக்கிய முடிவுகளை இன்று எடுக்கும் பொழுது நண்பர்கள், உறவினர்கள் ஆலோசனைகளை பெற்று செயல்படுங்கள். இன்று நீங்கள் உங்களது அனுபவம் கொண்டு நன்கு பரிச்சயமான செயல்களை மட்டும் முடிவெடுத்து செயல்படலாம். தன்னம்பிக்கையுடன் கடவுளை வழிபாடு செய்யுங்கள். இன்று வெற்றி நிச்சயம். நட்சத்திர பலன்களை பார்க்கும் பொழுது புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று தன வரவு வருமானம் உண்டு. பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் நேர்மறையான எண்ணங்களை வளர்த்து கொள்ள வேண்டும். ஆயில் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் இன்று உங்களது தந்தை மற்றும் தாயின் உடல்நிலையில் அக்கறை தேவை. இன்றைய நாளில் நீங்கள் பயன்படுத்த வேண்டிய அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு. உங்களுடைய இன்றைய அதிர்ஷ்ட எண் ஒன்று. வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள் மற்றும் உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக நமது சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுடைய சப்போர்ட் எங்களுக்கு வேணும் friends. Thank you friends. Have a good day.